அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசிக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு இந்த டிசம்பர் இருபதாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்க போறார். ஸோ இந்த சுக்கிரன் எந்த மாதிரியான பலனை இந்த மீன ராசிக்கு தரார் அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மீன ராசிக்கு வந்து தனுசுன்றது பத்தாவது வீடு. அது மாதிரி மீன ராசிக்கு மூணாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் வந்து உங்களை தொழில் ஸ்தானமான பத்தாவது இடத்துல இப்போ வரப்போறார். இவருக்கு குரு பார்வையும் கிடைக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கணும். பத்தாவது வீடு எது அப்படின்னா தொழில், கர்மா, அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, லீடர்ஷிப்பு, பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் இருந்துதான். அது மாதிரி சமூகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கும்ல, அதை குறிப்பிடக்கூடியதும் இந்த ஸ்தானம் தான். ஸோ இதெல்லாம் வந்து பத்தாம் இடம் குறிக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால உங்களுடைய ராசியில, அதாவது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து சுக்கிரன் பத்தாவது வீட்டுக்கு வந்தா வந்து உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும், முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் பண்றது அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்ததுன்னா நிறையா வந்து அக்ரிமெண்ட்டு இல்லாட்டினா நிறையா ஆர்டர்ஸ் சைன் பண்றது இதெல்லாம் வந்து நடக்கும். அது மாதிரி வந்து பப்ளிக்ல வந்து உங்களுடைய தேஜஸ் கூடும். ஏன்னா சுக்கிரன் இல்லையா, நல்ல சிரிப்பு, உங்களுடைய பப்ளிக்ல வந்து உங்களுடைய தேஜஸ் கூடும், பாப்புலாரிட்டி அதிகரிக்கும். பொதுவாக வந்து பெண்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கிளைண்ட்ஸு இல்லை உங்க கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய உதவிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், இல்லாட்டினா பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லாட்டினா இதை விட உயர்வான பதவிக்கு நீங்கள் வேற வேலைக்கு போகலாம். இதெல்லாம் வந்து தொழில் தொழில் வந்து இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல பாப்புலராக பாப்புலாரிட்டியும் கிடைக்கும். ஏன்னா வந்து இதுக்கு புகழ், மரியாதை, இதுக்கு இதுக்கும் வந்து இந்த பத்தாம் இடம் தான் காரணமாக இருக்கு. இது வந்து உங்க நீங்க கவனம், இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நம்ம சொல்றோம். இதே நேரத்தில் நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, பொறாமை கொண்டவங்க இருக்க மாதிரி கூடவே இருப்பாங்க எப்பவுமே. இந்த புகழ், மரியாதை, பணங்காசு இதெல்லாம் வரும்பொழுதே அது கூடவே இன்னொன்று கொண்டு வரும் பொறாமைன்றது. அப்போ கூட வேலை பார்க்குறவங்களே வந்து உங்கள்ட்ட சிரிச்சு பேசுவாங்க, உள்ளுக்குள்ள ஏறிவாங்க. ஸோ அதனால பொறாமைனால நீங்க கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஜெலஸ்னால உங்களை நீங்க இல்லாதப்ப அவங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எதை எதுக்குமே முடிவு எல்லாத்தையும் எதை முடிக்கிறோமோ அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து டைம் ஆகும். நீங்கள் எதை எல்லாத்தையும் உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். டைம் ஆகிறதுக்கான டைம் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது இதனாலேயே ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அது மென்டல் ப்ரெஷரை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் ஹேண்டில் வாழ்க்கையில் வந்து நம்ம இதெல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்னு இருக்கு. இதை நான் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் அந்த திறமை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து கோச்சார பலன் தான்.
உங்களுடைய ஜாதக பலன் தான் முக்கியமாக நடக்கும். அதில் வந்து இதுவும் ஆட் ஆகும். இது வந்து இதுக்கு பாசிட்டிவாக உங்கள் ஜாதகம் இருந்ததுன்னா இந்த பலன்கள் எல்லாமே நல்லா நடக்கும். இதுக்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய இதெல்லாம் அந்த கிரகங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா அப்போ வந்து என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் நீங்கள் வந்து ஜாதகம் கூட பார்க்கலாம். என்கிட்ட நீங்கள் உங்கள் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா நம்ம பார்க்கலாம். கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த காலகட்டங்களை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது அதை அப்படியே விடுவோம். இப்போ அதுக்கடுத்து நீங்கள் வேலை பார்க்குறவங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலையில் வந்து உங்களுடைய உங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலையோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மற்றவங்க வந்து பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது மாதிரி வந்து அதனால என்னென்னா நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் அடுத்து என்ன, வேலை செய்யறவனுக்கு வேலையை தான் கொடுப்பாங்க, வேலை செய்யான்னு சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா நான் சின்ன வயசுல இருக்கும்போது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கிறது இருக்கு. உங்களுடைய திறமைனால உங்களுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக வந்து நீங்க மீடியா, பியூட்டிஸ், பியூட்டி சம்பந்தமான, அதாவது ஃபேன்சி ஐட்டங்கள், பியூட்டிஷியனாக இருக்கிறது இருக்கிறவங்க, இல்லை டிசைனிங் பண்றவங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டில் உள்ளவங்க, ஹோட்டலில் உள்ளவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பீரியட் வந்து சூப்பர் பீரியடாக இருக்கும். நல்ல ஒர்க்கு, நல்ல இன்கம் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஷைன் பண்ணுறது, உங்கள் வேலையில் வந்து நீங்கள் ஷைன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா, ஏன்னா மார்கழி அப்படின்னு தனுர் மாதம், இந்த சூரியனும் சேர்ந்திருப்பார். அதனால சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதுனால அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்களுடைய ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அவங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படி எடுத்துங்க. அது மாதிரி வந்து நீங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க இந்த காலகட்டத்தில், வேலைக்கோ இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரமோஷனுக்கோ இல்லை ஆஃபீஸ்லையோ ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறீங்க, நீங்கள் உங்கள் ஜாப் சம்மந்தமாக ஏதாவது ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் போகிறதெல்லாம் வந்து அதெல்லாம் ஜெயிப்பீங்க. அதெல்லாம் சூ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிராண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய இமேஜ் வந்து இப்போ நல்லா பீக்கில் இருக்கும். இமேஜ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும், மக்கள் மத்தியில் பாப்புலர் ஆகும். அந்த இமேஜ் வந்து நல்ல உங்களுடைய பிராண்டிங் பிராண்டிங் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுடைய பெண் கஸ்டமர்ஸ்னால உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நியூ பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீனத்துக்கு வந்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன். புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. அதனால புது பார்ட்னர்ஷிப் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லாட்டினா ஏதாவது ஒரு கார்பரேட்டோட டைஅப் பண்ணிக்கிறது, பார்ட்னர்ஷிப் மட்டும் இல்லை, இன்னொரு கம்பெனியோட டைஅப் பண்றது, ஏதாவது இன்னொரு கார்பரேட்டோட டைஅப் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு மிக மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து பொதுவாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பெண் கஸ்டமர்ஸ் கூட வேலை பார்க்குற பெண்களால் உதவிகள் கிடைக்கும். அப்படிங்கும்போது ரொமான்ஸில் பேர் சிக்கிக்காமல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, ரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அது மாதிரி ரொமான்ஸ் சிக்கல்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். உங்க நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக தெரியணும்னு வச்சுங்களேன், அதாவது பேசாமையும் இருக்கக்கூடாது, ஓவர் ஓவராகவும் பேசக்கூடாது. ஸோ அப்போ வந்து உங்கள் ப்ரொஃபஷனலாக பேசுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஓவர் பேச்சோ இல்லை வந்து இன்ட்ரோவர்ட் மாதிரி பேசாமல் இருக்கிறதோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் பலனை கொடுக்கும். பட் நல்ல உற்சாகமாக இருக்கும். நீங்கள் அது ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் பழக்கப்படுத்திக்கலான்றதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். இது எகைன் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வாய்ப்புகள் இருந்தால் அந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தரம் பரிசீலனை பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல. அது மாதிரி வந்து பொதுவாக வந்து பணம் அது மாதிரியான விஷயங்கள் வந்து ஸ்டடி இன்கம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ்லேயே இன்சென்டிவ்ஸு, போனஸு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பணங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரு வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கேரியர் பேஸ்டு டாக்டர் இது மாதிரி வந்து ப்ரொஃபஷனலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த காலகட்டத்தில் வருமானம் வந்து அதிகரிக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ண. இப்போ பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதுன்னா ட்ராவல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ஏற்படும். அதனால ஒரு பயணத்துக்கு முன்னால் தேவைதானா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். ஸோ ட்ராவலில் உங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரலாம். தேவையில்லாத லக்ஸரி ஐட்டம்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து தேவையா இல்லையான்றதை பார்த்து எகெயின் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு தரம் பரிசீலனை பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து க நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி நல்லது. உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அது மாதிரி வந்து ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி இதுலேயும் ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இது வந்து வேலைக்கு உண்டான காலகட்டம். உங்களுக்கு வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதி புதன், அவர் ஒன்பதுல இருக்காரு. இதனாலே வந்து அது திருமணம் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஒரு சில பேர் தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ஆனால் ஜென்ரலாக இது வந்து தொழில் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் இது பொன்னான காலம். ஸோ அந்த மாதிரி அது அது மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நடக்கும். கல்யாணம் காலங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கு. இப்போ வந்து நீங்கள் இதே கல்யாணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய கேரியர் நல்லா வளர்ச்சி அடையும். அவங்களுடைய அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அவங்களுடைய கேரியரும் நல்லபடியாக இருக்கும். இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தால் அவங்க ஒய்ஃபுக்கு அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க நல்லா இருக்கும். வேலை பார்க்கலன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் வந்து இந்த காலகட்டம் கணவன் மனைவிகளை நல்ல ஒரு ஒற்றுமையான ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. அது மாதிரி சோஷியல் ஃபங்க்ஷன்ஸு, அது மாதிரி கெட் டுகெதர், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது எல்லாமே வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கும், அது வேலை தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரியாது பண்ணணும். அது மாதிரி வந்து நீங்கள் பேசும்போது டாமினேட்டாக இருக்கா இல்லாமல் கொஞ்சம் பார்த்து பேசுங்க எல்லாத்தையும். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நாலு கேதரிங்கில் போகிறீங்க அப்படின்னா அந்த கேதரிங்கில் நம்ம டோன் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். பட் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்லை, ஏன்னா மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ் டைப்புன்றதுனால நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உங்களை உடல்நலமை வந்து உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் வந்து இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்கும். அதனால அதனால வந்து உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கால எப்போவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரீசன்ட் பாஸ்ட்ல வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கிற ஜென்ம சனி நடக்கிறதுனால. பட் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும். அதனால வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கிடைக்கும், பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கிடைக்கும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேக் பெயின், கழுத்து வலி, முதுகு வலி, அது மாதிரி தண்ணி கு அதிகமாக குடிக்கல, டீஹைட்ரேஷன், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸு, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து நீங்கள் உணவுல உணவுல கவனம் செலுத்தணும், தண்ணி நிறையா குடிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி நீங்கள் தக்க வச்சுக்கலாம். அதனால நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்றது ஒரு ஜிஸ்டாக ஒரு முழுமையாக நம்ம பார்த்தோம்னா முக்கியமான வந்து வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காதுன்னு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஒர்க்கில் ரொம்ப மேலேருந்து இன்னும் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஒர்க் கொடுக்கலாம். உங்களுடைய திறமை இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் தெரிய வரும். உங்களோட ஒர்க்கில் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதனால வந்து பதவி உயர்வுகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தசா புத்தியும் உதவி பண்ணுச்சுன்னா பதவி உயர்வுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நல்ல பெரிய ஆளுங்களோட வந்து கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கும். பெரிய ஆளுங்களோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சமூகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த மதிப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எடுத்தாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். அதனால முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால புது பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பாசிட்டிவாக நடக்குது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஸ்பிளிட் அப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னோம்னா அது மாதிரி டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த வாரத்தில் புது நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். வேலையில வந்து உங்களை மற்றவங்கெல்லாம் வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ் கூடும். அதனால அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய கேரியர் சம்பந்தமாக டிஸ்கஷன்ஸ் அதெல்லாம் போகும். நான் சொன்னேன் இல்லையா, மேலே வந்து இன்னும் பொறுப்பு கொடுக்கலாம், இல்லாட்டினா ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லாட்டினா வேறு புது ப்ராஜெக்ட் வரலாம், அது சம்மந்தமாக டிஸ்கஷன்ஸ் நடக்கலாம். அதனால வந்து ட்ராவலும் சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து முதல் வாரத்தில். இதுக்கு அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து ஜனவரி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜாப்ல ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அடிஷ்னல் பொறுப்பு கிடைக்கலாம், ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்கலாம், கூட இல்லை ஃபேமிலியோட கேரியரில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம், அது மாதிரி ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்கலாம், மணி பண வரவுகள் நல்லா ஸ்டேபிளாக இருக்கும், நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ஓரளவு எல்லாரோடையும் நல்ல சமாதானமாக ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கு உண்டான கால காலகட்டமாக இருக்குது இந்த ரெண்டாவது காலகட்டம். இந்த மூணாவது காலகட்டம் எப்படின்னா டிசம்பர் ஜனவரி அஞ்சாம் தேதியிலேருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும். இதில் வந்து புது ரோலில் வந்து நீங்கள் நல்லா ஜொலிப்பீங்க. எல்லா ப்ராஜெக்ட்லையும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய லீடர்ஷிப், உங்களுடைய தலைமை வந்து நல்லா சக்ஸஸாக இருக்குது அப்படின்னு எல்லாராலும் வந்து பாராட்டப்படும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து ஃப்யூச்சர் பிளானுக்கு வந்து முடிவெடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. ஃப்யூச்சர் பிளான் இல்லாட்டினா டிஸ்கஷன்ஸ் இல்லை ஃப்யூச்சர் பிளானை ஆரம்பிக்கிறது, இல்லை ஃப்யூச்சரில் பிளான் சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து ஒரு சில முன்னெடுப்புகளை எடுக்கிறது, இது மாதிரி வந்து ஃப்யூச்சர் பிளான் சம்மந்தமாக ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்க நடக்கிறதா இருக்குது. பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்ற வந்து வெள்ளி அப்படின்றதான் சுக்கிரன் அர்த்தம். அதனால வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரன் தான் ஆளுங்கிரகமாக இருக்கார். அன்னைக்கு காலையிலையோ இல்லை மாலை வேளைகள்லையோ உங்களுக்கு வந்து ஃபீஸிபிலிட்டி எப்படி இருக்கோ அப்போ வந்து ஒரு ரெண்டு குத்து விளக்கு வச்சு ரெண்டு குத்து விளக்கு அஞ்சஞ்சு தீபம் ஏற்றி மகாலட்சுமி படத்தை வச்சுட்டு ஒரு செந்தாமரை வச்சுட்டு நீங்கள் வந்து ஏதான பூஜை, அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பூஜையோ இல்லை நீங்கள் கடையில் புக் வாங்கி அதை படித்து ஏதாச்சும் பூஜையோ லட்சுமிக்கு பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்னன்றதை யோசிச்சு, ஓ இப்படி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு யோசி யோசிச்சு அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் வந்து அம்மா நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் லட்சுமியை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது, இது வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தினமும் ஓம் சும் சுக்ராய நமஹ அப்படின்னு பதினாறு தரம் சொல்றது, இதுவும் வந்து குளிச்சுட்டு சாமி இடத்துல நின்று ஓம் சும் சுக்ராய நமஹ சொல்லிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவோம், சூப்பராக இருக்கும். லைஃப் சூப்பராக போகிறதுக்கு நல்லா அது ஸ்மூத்தாக போகணும். ப்ராசஸ் க்ரோத் நமக்கு ப்ராசஸ் ஆகணும். ஸோ இது ரெண்டு தான் நம்ம முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து இந்த மாதிரி வேண்டுதல்கள் உங்களுக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.